வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், குமரக்கோட்டம். இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. இப்போ இது வந்து காஞ்சிபுரம் மெயின் ரோடு. இந்த சைடு போனீங்கன்னா அம்மன் கோயில் போகலாம், காமாட்சி அம்மன் கோயில். இதுலேயே இந்த சைடு போனீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோயில் வந்து போகலாம். இது ரெண்டு கோயிலுக்கு நடுப்புற வந்து இந்த குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து இருக்குது. இப்போ உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து கோயில் உள்ளுக்கு போகிறோம். இதில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கந்தபுராண மண்டபம் இருக்குது. இங்கிட்ட வந்து கொடிமரம் கோயில் உள்ளே போகிறதுக்கு வழி. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குமரக்கோட்டம். இந்த மண்டபம் தான் வந்து கந்தபுராணம் வந்து அரங்கேற்றிய மண்டபம் நம்ம பார்க்குறது. கந்தபுராணம் வந்து இந்த இடத்துல தான் அரங்கேற்றப்பட்டது. இது வந்து கொடிமரம். இது வந்து மயில் வாகனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், இது விநாயகர். இது வந்து முருகர் சன்னதி.
இப்போ பார்க்குற குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி. குமரக்கோட்டத்தில் பார்க்குறோம் முருகர் கோயிலில். வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா குமரக்கோட்டம் காஞ்சிபுரத்தில் இருக்கோம். இது இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில். காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்புறத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த குமரக்கோட்டம் வந்து இருக்குது. இதுதான் முருகரோட அந்த மூலஸ்தானத்தோட கோபுரம். கோபுரத்தை கும்பிட்டுக்கோங்க.